வணக்கம் நேர்களே நான் உங்கள் ஆஸ்ட்ரோபூர்ணா என் கணித ஜோதிடம் மற்றும் ஆன்மீக பரிகார ஆராய்ச்சியாளர் இன்னைக்கு நாம சிறப்பு பதிவு பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம் அதனுடைய வரிசையில துலாம் ராசி அன்பர்களுக்கு இந்த புதன் சுக்ரன் சேர்க்கையாகப்பட்டது எந்த மாதிரியான பலன்களை கொடுக்க போகுதுன்றத இந்த பதிவுல தெளிவா பார்க்க போறோம் இந்த சேனல முதன்முறையா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் சூஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு என்னுடைய அடுத்தடுத்த பதிவுகள் நோட்டிபிகேஷனா வந்துட்டு இருக்கும் இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு ராசி அதிபதி சுக்ரனாகப்பட்டவர் அஷ்டமாதிபதியும் சுக்ரன் ஆகப்பட்டவர் இந்த காலகட்டத்துல ஆக ஒன்றாம் தேதி கடக ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கு லாபஸ்தானத்திற்கு பயிற்சி ஆகிறார் இந்த துலாம் ராசி என்பர்களுக்கு அங்க லாபஸ்தானத்துல ஏற்கனவே இவருடைய பத்தாம் அதாவது பாக்யஸ்தானாதிபதியாகப்பட்ட துலாம் ராசி என்பர்களுக்கு பாக்யஸ்தானாதிபதியாகப்பட்ட அந்த புதன் பகவான் ஜூலை மாதம் இருபதாம் தேதி அங்க பயிற்சியாகி இருக்கிறார் இந்த புதனும் சுக்கரனும் சேர்ந்து சேர்க்கை பெறும் போது இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு லாபஸ்தானத்துல சேர்க்கை பெற அதுதான் வந்த ஒரு முக்கியமான நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம் இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு நிறைய பண பிரச்சனைகள் கடந்த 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 காலத்துல காலத்துல இருக்கும் இருக்கிறத விட ஒரு காலமாக இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு அந்த பண பிரச்சனையிலிருந்து மீள முடியாத சில பிரச்சனைகள்லாம் இருந்திருக்கும் ஏன் அந்த மாதிரி இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா மாத கிரகங்கள்ல இந்த இரண்டு கிரகங்களும் ஒரு முக்கியமான கிரகங்கள் எப்படி சூரியனும் சந்திரனும் ஒரு ஒலி கிரக அதே மாதிரி இந்த பாத்தீங்கன்னா அந்த விரைவாக பணங்களை அதாவது வருமானத்தை கொடுக்கறதுல ஒரு முக்கியமான பங்கு வகிக்குது இந்த மாத கிரகங்களாகிய இந்த புதனும் சுக்கிரனும் அதிலும் இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு இந்த சுக்கிரனாகப்பட்டவர் ராசி அதிபதியே கூட அந்த ராசி அதிபதி கடந்த காலத்துல உங்களுக்கு எட்டாம் இடத்தை கடந்து வரும்போதெல்லாம் கடந்த ஒரு மூன்று மாதங்களுக்கு மேலாக மிகப்பெரிய பண நெருக்கடி பண ஏமாற்றங்கள் அடுத்து விரைய செலவுகள் அதிகமாக இருந்திருக்கும் இந்த துலாம் ராசி என்பர்களுக்கு இப்படிப்பட்ட இந்த துலாம் ராசி என்பர்களுக்கு இந்த ஆகஸ்ட் ஒன்றாம் தேதி அந்த சுக்கரன் பயிற்சியாகி கிட்டத்தட்ட இருபத்தி ஓரு நாட்கள் இந்த இரண்டு கிரகங்களும் சேர்க்கை பெற்று இருக்குது அந்த முக்கியமா வருமானத்திற்கு உண்டான கிரகம் அந்த சுக்ரன் பகவான் திறமைக்கு உண்டான கிரகம் புத இந்த இரண்டு கிரகங்களும் சேர்க்கை பெறும்போதுதான் உங்களுக்கு திறமைக்கு ஏற்ற ஒரு வருமானம் கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக இந்த துலாம் ராசி என்பர்களுக்கு இந்த காலகட்டத்துல இருக்க போகுது இந்த காலகட்டத்துல துலாம் ராசி என்பர்களுக்கு நிறைய வருமானங்கள் அதாவது தொழிலில் தேங்கி இருந்த வருமானங்கள் தடைபட்ட வருமானங்கள் இது வரைக்கும் பேமெண்ட் எதுவுமே வரல அதாவது கிரெடிட்லயே நீங்க சப்ளை பண்ணிட்டே இருந்திருப்பீங்க பெரிய பெரிய கம்பெனிகளுக்கு கொடுத்துருப்பீங்க ஆனாலும் பார்த்தீங்கன்னா ஒரு ரெகுலர் கஸ்டமர்ன்ற ஒரே ஒரு நோக்கத்தின் மேல ஒரு எண்ணத்தின் பேரில் அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் செஞ்சுட்டு வந்திருப்பீங்க ஆனால் அந்த பெரிய பெரிய கஸ்டமரும் சப்ளையருமே பார்த்தீங்கன்னா உங்களை ஆறு மாத காலமாக பணத்தை ஒரு நிலுவையில வச்சிருந்திருப்பாங்க அவங்களுக்கு உண்டான ஒரு இதுவே கிடையாது ஆனாலும் இவர்கள் இந்த மாதிரி செய்ய மாட்டாங்க அப்படி இருந்த நீங்க பாத்தீங்கன்னா இப்ப அவர்கள் கிட்ட இருந்து அந்த வர வேண்டிய வருமானம் நிறைய இருக்குது கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு லட்சத்துக்கு மேலாக இந்த துலாம் ராசி என்பர்களுக்கு இந்த மாதிரியாக வர வேண்டிய வருமானம் நிறைய இருக்குது சில பேர் பாத்தீங்கன்னா கடன் கொடுத்துருப்பீங்க அந்த கடன் வராம இருந்திருக்கும் இந்த காலகட்டம் உங்களுக்கு அந்த கடன் வரக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் இந்த துலாம் ராசி என்பர்களுக்கு ஒரு எத்தனை நாள் நீங்க எந்த இதற்காக நீங்க போராடினீங்கன்னு உங்களுக்கு மட்டும்தான் தெரியும் இந்த துலாம் ராசி என்பர்களுக்கு ஏன்னா கடனை கொடுத்தவங்க அடுத்து ஆள் அட்ரஸே காணும் போன் அடிச்சா எடுக்க மாட்டேங்கிறாங்க இந்த மாதிரியான பல்வேறு சூழ்நிலைகள்ல நீங்க கடனை கொடுத்துட்டு ஏன்னா உங்களுடைய பணம் சிறுக சிறுக சேமித்து வைத்த பணம் அந்த பணம் எல்லாம் நமக்கு எங்க போச்சுன்னு தெரியல இன்னைக்கு அந்த பணம் இல்லாம நீங்க ஒரு அன்றாட தேவைகளுக்கு ஒரு அவதிப்படக்கூடிய ஒரு சூழ்நிலையில இருந்துட்டு இருக்கிறீங்க இந்த துலாம் ராசி என்பர்கள் இது எல்லாமே ஒரு நிவர்த்தி ஆகக்கூடிய ஒரு நேரம் கடன்கள் எல்லாமே திரும்பி வரக்கூடிய ஒரு நேரம் கிட்டத்தட்ட முழு தொகையும் வராட்டிலும் கூட ஒரு எழுபது சதவீதமான தொகை உங்களுக்கு முழுவதுமாக வருவதற்கு ஒரு சாத்திய கூறுகள் இந்த இருபத்தி ஓரு நாட்கள் இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு கிடைக்க போகுது இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு நீண்ட நாட்களாக நோய்கள் தொந்தரவு அதிகமா இருக்குங்க கடந்த ஒரு ஆறு மாத காலத்திற்கு மேலாக சில பேருக்கு பாத்தீங்கன்னா நிறைய ஒரு ஒரு தொந்தரவுகள் நோய் தொந்தரவுகள் சில பேருக்கு அந்த சுகர் ப்ராப்ளமே பாத்தீங்கன்னா ஏறி இறங்கி ஏறி இறங்கி இந்த மாதிரியான ஒரு பிரச்சனை சில பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஏதோ ஒரு தடுமாற்றங்கள் அதிகமா வரக்கூடிய ஒரு நேரமா இருக்கும் சில பேருக்கு ஹார்ட் சர்ஜரியே நடக்கக்கூடிய அளவிற்கு இந்த மாதிரியா உங்களுடைய பணங்கள் எல்லாமே விரயமாயிட்டு இருக்கும் கடந்த காலத்துல ஏதோ ஒரு மருத்துவ செலவு ஏதோ ஒரு விரய செலவு இப்படியா போகக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த துலாம் ராசி என்பர்களுக்கு கடந்த காலத்துல இருந்திருக்கும் இது எல்லாமே நிவர்த்தி ஆகக்கூடிய ஒரு நேரம்தான் இருபத்தி ஓரு நாட்கள்ல உங்களுக்கு பண வருமானமும் ஆக போது நீண்ட நாள் வியாதிகள் ஒரு நல்ல மருத்துவ ஆலோசனை மூலமாக உண்டான ஏன்னா லாபத்துல இருக்கிறதுனால அது நிவர்த்தி அடையக்கூடிய ஒரு நேரமாக இருக்க போது மருத்துவ செலவுகள் எல்லாமே குறையக்கூடிய ஒரு நேரம் சின்ன தலைவலி பாத்தீங்கன்னா இந்த துலாம் ராசி என்பர்களுக்கு பெரிய அளவுல ஏதோ ஸ்கேனு எம்ஆர்ஐ ஸ்கேனு இந்த மாதிரியா பெரிய பெரிய பட்ஜெட்ல உங்களுக்கு அதற்குண்டான செலவுகள் அதிகமா இருந்திருக்கும் ஆனா எந்த ஒரு வியாதியினுடைய இதுவுமே உங்களுக்கு இருந்திருக்காது ஆனாலும் செலவுகள் மட்டும் இந்த துலாம் ராசி என்பர்களுக்கு கடந்த காலத்துல இருந்திருக்கும் எல்லாமே நிவர்த்தி ஆகக்கூடிய நேரம் உங்களுக்கு எந்த வியாதியும் இல்ல அப்படின்னு ஒரு முடிவுக்கு வரக்கூடிய நேரம் இல்ல ஒரு சிறந்த ஒரு மருத்துவ ஆலோசனை கிடைப்பதற்கு உண்டான ஏன்னா உங்களுக்கு உண்டான மருத்துவர் இன்னொரு மருத்துவரை அணுக சொல்லி அதற்குண்டான ட்ரீட்மெண்ட் எடுக்கக்கூடிய ஒரு நேரமாக இருந்திருக்கும் இந்த துலாம் ராசி என்பர்களுக்கு சில பேருக்கு கடந்த காலத்துல வழக்குகள் சம்பந்தமான நிறைய பிரச்சனைகள் இருக்கும் தீர்ப்பே வராம இருக்கும் ஏன்னா ஜட்ஜ்மெண்ட் என்னன்னு உங்களுக்கு தெரியும் ஆனால் அதற்கு உண்டான தீர்ப்பு பாத்தீங்கன்னா அந்த ஜட்ஜ்மெண்ட் டே பாத்தீங்கன்னா டிலே ஆகிக்கிட்டே இருக்கும் இது உங்களுக்கு தான் சாதகமாக வரப்போகுது ஏன்னா இரண்டு வருட காலமாக அந்த தீர்ப்பு உங்களுக்கு ஒத்தி வைக்கப்பட்டுகிட்டே வந்திருக்கு அது உங்களுக்கு தான் சாதகமா வரப்போகுதுன்னு தெரியும் ஆனாலும் அந்த வழக்காகப்பட்டது ஒத்தி வைக்கப்பட்டுக்கிட்டே இருக்கு அதனால உங்களுக்கு வர வேண்டிய வருமானங்களும் தடை ே இருக்கு இந்த துலாம் ராசி என்பர்களுக்கு இது எல்லாமே அந்த வழக்குகள் சம்பந்தமான பிரச்சனைகள் எல்லாமே ஒரு இந்த நாட்கள் இந்த துலாம் ராசி இருக்க இந்த இந்த துலாம் ராசி என்பர்களுக்கு வேலை செய்யக்கூடியவர்களுக்கு இருக்கிற கூடியவங்க நிறைய பேர் மேலதிகாரிகள் மூலமாக ஒரு என்ன சொல்றது கொடுமைப்படுத்தப்பட்டீங்கன்னு தான் சொல்லணும் ஏன்னா உங்களை தவிர அந்த இடத்துல வேற யார் இருந்தா கூட அந்த அளவுக்கு ஒரு பொறுமைசாலியா இரு மாட்டாங்க எப்பவோ வேலையை விட்டுட்டு போயிருப்பீங்க ஆனா நீங்க குத்துலாம் ராசி அன்பர்களா இருக்க போய் அந்த காலகட்டத்தை நீங்க சமாளிச்சு வந்தீங்க எவ்வளவோ பிரச்சனைகள் எவ்வளவோ தீர்க்க முடியாத ஒரு வேலைகளை எல்லாம் கொடுத்தாங்க நீங்களும் இருந்த ஒரு பத்து மணி நேரமா இருந்த அந்த வேலையை முடிச்சு கொடுத்துட்டு வரக்கூடிய ஒரு நிலைமையில இருந்தீங்க சில பேருக்கு பாத்தீங்கன்னா அந்த ஆஃப் ஏர்லி எண்டிங்லாம் இருந்திருக்கும் அதெல்லாம் முடிக்கக்கூடிய ஒரு டென்ஷனான ஒரு பீரியடா இருந்திருக்கும் ஏன்டா இந்த அலுவலகத்துல நம்ம வேலை பார்க்கறோம் அப்பந்தான் உங்களுக்கு வீட்டுல ஒரு முக்கியமான ஒரு விசேஷங்கள் வந்திருக்கும் அதற்கு கூட நீங்க கலந்து கொள்ள முடியாதபடி அந்த ஒரு வேலை சம்பந்தப்பட்ட சில நிகழ்வுகள் உங்களுக்கு நடந்திருக்கும் இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் வேலை இடத்துல எப்படி இருக்கும் உங்களுடைய மேலதிகாரிகள் எப்படி இருப்பாங்க அப்படின்னு பார்த்தோம்னா உங்களுடைய மேலதிகாரிகள் உங்களுக்கு சாதகமாக தான் இருப்பாங்க சில பேர் வேலையை விட்டுட்டீங்கன்னா அந்த டென்ஷன்ல வேலையை விட்டுட்டேன் மேடம் அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த இருபத்தி வேலை தேடுங்க உங்களுடைய அஷ்டமாதிபதி அந்த லாபஸ்தானத்துல வெளியூர்ல வேலை தேடினீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பாக தான் இந்த இருபத்தி ஓரு நாட்கள் இருக்க போது இந்த துலாம் ராசி என்பர்களுக்கு இந்த துலாம் ராசி என்பர்களுக்கு வேலை வேலையில ஒரு வருமான உயர்வு சில பேர் அரசாங்க உத்தியோகத்துல இருக்கிறீங்க டிரான்ஸ்பர் கிடைக்காம ஒரு மூணு மாச காலமா அது டிரான்ஸ்பர்க்குன்னு நீங்க எழுதி போட்டிருக்கிறீங்க ஏன்னா குடும்பத்தோட சேர்ந்து இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை வேணும் அப்படின்ற ஏன்னா அடுத்து உங்களுக்கு சுக்ரன் உங்களுடைய ராசி அதிபதியிலேயே வராரு இல்லையா உங்களுடைய ராசி அதிபதியில வரும்போது அந்த குடும்பத்தோட சேர்ந்து இருக்கக்கூடிய ஒரு சுச்சுவேஷன் உங்களுக்கு இந்த துலாம் ராசி என்பர்களுக்கு வரப்போகுது காலகட்டமாகதான் இந்த இருபத்தி ஓரு நாட்கள் இந்த துலாம் ராசி என்பர்களுக்கு ஒரு சாதகமான ஒரு நாட்களாக இருக்க போது சுப நிகழ்ச்சிகள் நடைபெறுவதற்கும் சொத்துக்கள் வாங்குவதற்கும் திருமண ஏற்பாடுகள் எல்லாமே ஒரு நல்ல ஒரு சுமூகமான ஒரு இதுல கொண்டு போய் முடிவதற்கும் ஒரு சாதகமான ஒரு அமைப்பாக தான் இந்த துலாம் ராசி என்பர்களுக்கு கிரக கோச்சாரங்கள்ல இந்த புதன் சேர்க்கை வந்து மிக பெரிய அளவுல ஒரு சாதகமாக இருக்க போது இந்த இருபத்தி ஓரு நாட்கள் இந்த காலகட்டத்துல நீங்க வழிபட வேண்டிய தெய்வம் பாத்தீங்கன்னா நீங்க பாலாம்பிகையே வழிபாடு பண்ணிக்கிட்டே வாங்க ஏன்னா புதன்றவர் பாத்தீங்கன்னா பெருமாளுடைய அம்சம் சுக்ரன் லக்ஷ்மியோட அம்சம் இந்த பாலாம்பிகை பாத்தீங்கன்னா இரண்டு அம்சமும் சேர்ந்த ஒரு ஒன்று அதனால நீங்க இந்த பாலாம்பிகை அம்பால நல்ல வழிபாடு பண்ணுங்க ஆடி ஆடி மாதம் எந்த அளவுக்கு பாலாம்பிகை தேவிய வழிபாடு பண்றீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு பண வரவுகள் எல்லாமே உங்களை தேடி வரக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போகுது சுக்ரன் அப்படியே உங்களுடைய ராசிக்கு வர போறாரு அதனால உங்களுடைய தேவைகள் எல்லாமே நிறைவேறக்கூடிய ஒரு காலமாகதான் இந்த இருபத்தி ஓரு நாட்கள் இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு இருக்க போகுது இந்த இது எல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி சொல்லிட்டு இருக்கிறோம் உங்களுடைய ஜாதகத்துல தசாபதி பலன்களை தெரிஞ்சுக்கணும் விருப்பப்பட்டாலும் உங்களுக்கு ஜாதகம் எழுதணும் அல்லது பார்த்தீங்கன்னா உங்களுடைய குழந்தைகளுக்கு எழுதணும் உங்களுடைய இப்போ பிறந்த குழந்தைக்கு நியூமராலஜி படி பேர் வைக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா நன்றி வணக்கம்